பஞ்சம் கிறிஸ்துக்கு பின் 640 வாக்கில் அரேபியம் முழுவதும் கடுமையான பஞ்சம் தலைவிரித்தாடியது. மழை இல்லை, அதனால் விவசாயமும் இல்லை, அதனால் புட்பூண்டுகள் கூட எங்கும் காணப்படவில்லை. இதன் காரணமாக மக்கள் கடுமையான தொந்தரவுகளுக்கும் சிரமங்களுக்கும் ஆளானார்கள். இன்னும் புழுதி காற்றும் சுழன்றடிக்கவும் இன்னும் மக்கள் சிரமங்களுக்கு ஆளானார்கள். சந்தைகளில் கூட தானியங்களை பார்க்க முடியவில்லை. நெய், வெண்ணெய் மற்றும் மாமிசங்கள் கூட சந்தையில் காணவில்லை. மக்கள் தங்களது உணவு சேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவே மிகவும் சிரமப்பட்டார்கள். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த ஹலீஃபா உமர் அவர்கள் ஏனைய பிரதேச கவர்னர்களுக்கு கடிதம் எழுதி அரேபியாவுக்கு உணவு பொருட்களை அனுப்பி வைக்குமாறு கோரினார்கள். சிரியா, எகிப்து மற்றும் ஈராக் பகுதிகளிலிருந்து ஒட்டகம் நிறைய உணவு பொருட்கள் மதினாவை நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டன. எகிப்திலிருந்து கடல் மார்க்கமாகவும் உணவு பொருட்கள் வந்து சேர்ந்தன. குடும்ப வாரியாக உணவு பொருட்கள் பங்கீடு செய்யப்பட்டன. கிராம புறங்களிலிருந்து வந்து மதினாவில் தஞ்சம் புகுந்திருந்த மக்களுக்கு அரசின் செலவில் உணவு சமைத்து வழங்கப்பட்டது. இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் 40,000 நபர்களுக்கு உணவு சமைத்து பரிமாறப்பட்டது. அரசின் அனைத்து வளங்களும் உமர் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தால் பஞ்சம் நிலவி வந்த காலத்தில் சாதாரண குடிமகன் எதனை சாப்பிடுவானோ அதனையே நானும் சாப்பிட வேண்டும் என்று உமர் அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டார்கள். அதன்படி மாமிசம், நெய், பாலடை கட்டி போன்றவற்றை கொண்டு சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட மறுத்ததோடு பஞ்சம் முடியும் வரைக்கும் இதே நிலையில் இருந்து கொள்வது என்று முடிவெடுத்துக் கொண்டார். இன்னும் தன்னுடைய குடும்பத்தார்களிடம் தனக்கு சமைக்கப்படக்கூடிய உணவானது சாதாரண எண்ணெய் கொண்டு மட்டுமே சமைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவையே போட்டிருந்தார்கள். ஆடம்பரமான உணவு வகைகளை தவிர்த்து கொண்டார். சாதாரண உணவு வகைகளையே உட்கொண்டார். இதன் காரணமாக அவரது உடல் மெலிந்து நிறமும் மாறியது. அவரது வயிறு பிடிக்காத உணவின் காரணமாக உரும ஆரம்பித்தது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ, வயிறே, உன்னால் முடிந்த வரைக்கும் உருமிக்கொள், பஞ்சம் எந்த அளவு நீடிக்கின்றதோ அதுவரைக்கும் உன்னை நான் அசுத்தமடைய விட அனுமதிக்க மாட்டேன் என்று கூறிக்கொண்டார்கள். ஒரு நாள் சந்தையில் நெய் விற்பதைக் கண்ட அவரது பணியாள் ஒருவர் உமர் அவர்களுக்காக கொஞ்சம் நெய்யை வாங்கி கொண்டு வந்தார். இதனை அறிந்து கொண்ட உமர் அவர்கள் அதனால் செய்யப்பட்ட உணவை ஆடம்பரம் என்று கருதி சாப்பிட மறுத்துவிட்டார்கள். ஒரு நாள் அவரது மகன் தந்தைக்காக மாமிச உணவை சமைத்து வைத்துக் கொண்டு சாப்பிட அழைத்தார். ஆனால் உமர் அவர்கள் சாப்பிட வர மறுத்து விட்டார்கள். பஞ்சம் நிலவி வந்த அந்த காலத்தில் தன்னுடைய மனைவியாரிடத்தில் நெருங்குவதில் கூட உமர் அவர்கள் மிகவும் கண்டிப்பானவராக இருந்தார். பஞ்சம் நிலவி வந்த அந்த காலத்தில் ஒவ்வொரு தெருவாக இரவு நேரத்தில் சுற்றி சுற்றி வந்து அனைவருக்கும் உணவளிக்கப்பட்டு விட்டதா என்று தானே நகர் சோதனையில் இறங்கினார்கள். எப்பொழுது உதவி கோரி விண்ணப்பங்கள் வருகின்றனவோ பிறரை எதிர்பார்க்காது தானே ஓடிச் சென்று உதவினார். இன்னும் உதவி பொருட்களை தானே தனது முதுகில் சுமந்து கொண்டு சென்றார். நகர் சோதனையை முடித்துக் கொண்டு இரவின் இறுதி பகுதியில் தொழுகைக்காகவும் நிற்கக்கூடியவராக உமர் அவர்கள் திகழ்ந்தார்கள். சிறிது தூங்கிவிட்டு அதிகாலை தொழுகையை முன்னின்று நடத்துவதற்காக விரைவில் பள்ளிவாசலை நோக்கி செல்வதையும் வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார்கள். மக்கள் ஒன்று கூடியிருக்கும் அந்த பள்ளியில், மக்களே, உங்களது ஆட்சியாளரின் கவன குறைவு காரணமாக இந்த தண்டனை இறங்கி இருக்கின்றதா அல்லது மக்களின் பாவங்களின் காரணமாக இந்த வேதனையை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பது தெரியவில்லை. பாவத்தை சுமக்கின்றவர்கள் அனைவரும் இறைவனிடம் பிராயச்சித்தம் தேடிக்கொள்ளுங்கள். இந்த கடுமையான சூழ்நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்கும்படி இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிலால் பின் ஹாரிஸ் என்ற பனு மஸ்னி கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு ஆட்டை அறுத்தார். அறுத்த அந்த ஆட்டில் எலும்பை தவிர வேறொன்றுமில்லை என்ற அளவுக்கு அங்கே பஞ்சம் தலை விரித்தாடியது. அன்றைய இரவில் அவர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டார். அந்த கனவில் உமரிடம் சென்று எனது இந்த செய்தியை தெரிவித்து விடுங்கள், மார்க்கத்தில் அவர் உறுதியாக இருக்கின்றார், இந்த சோதனையை விட்டும் விலகிக் கொள்வதற்கு மேலும் மார்க்கத்தில் உறுதியாக இருக்கும்படி அவரிடம் கூறுங்கள் என்று அந்த கனவில் இறை தூதர் அவர்கள் பிலால் பின் ஹாரிஸ் அவர்களிடம் கூறினார்கள். இறை தூதர் அவர்கள் தெரிவித்த இந்த செய்தியை உமர் அவர்களிடம் பிலால் பின் ஹாரிஸ் அவர்கள் தெரிவித்து விடுகின்றார்கள். இந்த செய்தியின் மூலமாக கிடைக்கின்ற படிப்பினை என்ன என்பதனை உமர் அவர்களால் சரியாக ஊகித்துக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை தன்னிடம் ஏதேனும் பொடுபோக்குத்தனங்கள் இருப்பதாக இறைத்தூதர் அவர்களின் இந்த செய்தி தெரிவிக்கின்றதோ என்றும் கருதலானார்கள். இறையச்சத்தின் காரணமாக அவரது உடல் நடுங்கிற்று. பள்ளிவாசலுக்கு சென்ற உமர் அவர்கள் தன்னிடம் ஏதேனும் குறைகள் காணப்படுகின்றனவா என்று மக்களிடம் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். உங்களிடம் எந்த பலவீனங்களும் காணப்படுவதாக எங்களால் அறிய முடியவில்லை என்று மக்கள் கூறலானார்கள். பின்னர் மக்கள் ஒன்று சேர்ந்து, உமரே, இந்த கேள்வியை எங்களை நோக்கி வீச காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கான அவசியம் என்ன வந்துவிட்டது உங்களுக்கு என்றார்கள். அதன் பின்னர் பிலால் பின் ஹாரிஸ் அவர்களை அழைத்த உமர் அவர்கள் அந்த கனவை மக்களுக்கு விளங்கப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார்கள். பிலால் பின் ஹாரிஸ் அவர்கள் அந்த கனவை கூறி முடித்தவுடன் அங்கிருந்த நபித்தோழர் ஒருவர் எழுந்திருந்து, அமீருல் முஃமினீன் அவர்களே, இந்த செய்தியில் உங்களுக்கு எதிராக எதுவும் காணப்படவில்லை. நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த பஞ்சம் நம்மை விட்டு அகழ்வதற்காக இஸ்திஸ்கா என்ற மழை தொழுகையை தொழும்படித்தான் இறை தூதர் அவர்கள் நம்மை அறிவுறுத்தி இருக்கின்றார்கள் என்று விளக்கம் அளித்தார். அதன் பின்னர் உமர் அவர்கள் ஒரு நாளை நிர்ணயித்து அந்த நாளில் மழை தொழுகை தொழப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள். அன்றைய நாளில் முஸ்லிம்கள் வாழும் பிரதேசங்கள் எங்கும் சிறப்பான மழை தொழுகையை தொழ வேண்டும் என்ற உத்தரவையே உமர் அவர்கள் வழங்கினார்கள். மதீனாவில் முஸ்லிம்கள் மழை தொழுகைக்காக ஒன்று கூடினார்கள். அன்று நடந்த தொழுகையில் உரையாற்றிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாம் பாவங்கள் செய்தவர்களாகிவிட்டோம். நம்முடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி கோருகின்றோம். யா அல்லாஹ், எங்களது பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் மீது கருணை காட்டுவாயாக, எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. இவ்வாறாக மழை தொழுகை நடத்தி முடிக்கப்பட்டதன் பின் ஒரு வார காலத்திற்குள் மதினாவின் வான் பரப்பில் மேகங்கள் சூழத் துவங்கின. கனமழை பொழிந்தது. இதன் பின்னர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக சிறப்பு தொழுகையையும் நடத்தினார்கள். மழைக்கு பின்னர் நிலைமைகள் முற்றிலும் மாறியது. பஞ்சம் நீங்கியது. மிகவும் கடுமையானதொரு சூழ்நிலையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் சாமர்த்தியமான முறையில் தமது ஆட்சியை நிர்வகித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.